ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவை பார்க்குற நமது maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் உலக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டில் எல்லா நலமும் வளமும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கும்போது பஞ்சமி திதி, மகம் நட்சத்திரம், சிம்ம ராசி, தனுர் லக்னம், பிரீத்தி நாமயோகம், கௌளவ கரணம். இதில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டோட வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் குரு பகவான் இருக்கார், சிம்ம ராசியில் சந்திர பகவான், கன்னி ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் சனி ஆட்சி பலத்தோடு, மீன ராசியில் ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு சொல்ல வரும்போதே முக்கியமாக நான்கு கிரகங்களோட பெயர்ச்சிகள் மற்றும் சுழற்சிகளை வச்சு தான் கணக்கிடுறது வழக்கம். ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் மாதத்தில் சஞ்சாரம் பண்ணுவாங்க, தினம்தோறும் வர்றது சந்திர பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் மாறின்னு இருப்பார். அந்த வகையில் முக்கியமான நாலு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, மங்களகரமான குரு, அடுத்தது சனீஸ்வர பகவான், அதுக்கப்புறம் ராகு மற்றும் கேது சாயா கிரகங்கள். இதோட சஞ்சாரங்களை வச்சு தான் சொல்கிறோம். அந்த வகையில் இந்த குரு பகவான் மங்களக்காரகன், சுபகாரகன். இந்த கிரகம் வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மேஷராசியில் பயணம் மேற்கொள்கிறார். அதே சமயம் தனது ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியையும், ஏழாம் பார்வையாக துலாம் ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்க்கிறார். அடுத்தபடியாக ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவர் வந்து மேஷராசியை விட்டு விலகி ரிஷபராசிக்கு வந்துடுறார். ரிஷபராசியில் வந்துட்டு தனது ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியும் பார்க்கிறார். அடுத்தபடியாக இந்த குரு பகவான் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்கரகதி அடைகிறார். வருடம் முழுவதும் வக்கர நிலையிலே இருக்கார். அதாவது பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து. அது உங்களுக்கு தனியாக ஒரு பலன் நாங்கள் சொல்கிறோம். அடுத்தபடியாக இந்த ராகு பகவான் மீன ராசியில் குரு பகவானின் காரகத்துவத்தை பெற்று மீனராசிலேயே வருடம் முழுவதும் சஞ்சாரம் பண்றார். அதேமாரி கேது பகவான் கன்னிராசியில் புதனின் காரகத்துவத்தை பெற்று கன்னிராசியிலேயே வருடம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்தது முக்கியமான ஒரு கிரகம் சனீஸ்வர பகவான். இந்த சனி கிரகம் வருடம் முழுவதும் கும்பராசியிலேயே சஞ்சாரம் பண்றார். இடையில பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த சனீஸ்வர பகவான் வக்ர ஆரம்பம். அதுக்கப்புறம் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் நேர்கோட்டிலேயே கும்பராசிலேயே பயணம் செய்கிறார் வருஷம் முழுவதும். இந்த நாலு கிரகங்களோட சுழற்சிகள் பயிற்சிகளை வச்சு தான் வருட பலன் கணிக்கிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி நமது maars media சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகளை உங்களுக்கு விதவிதமாக போடுவோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகிறது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்களுக்கு நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்துருச்சு. கரெக்டாக? இப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணி உங்களை ஒரு நல்வழிப்படுத்தியிருக்கு. நீங்கள் எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துட்டீங்க, எவ்வளோ சமாளிச்சிட்டிங்க, உருட்டி புரட்டி வந்துட்டீங்க. இருந்தாலும் மனசில் ஒரு அமைதி இல்லை, பரபரப்பாக இருக்கீங்க, சுறுசுறுப்பாக இருக்கீங்க. ஆனால் அதுக்கு உண்டான உயர்வுகள் உங்களுக்கு வரல. அதேமாரி குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் தடை தாமதங்களில் தான் சந்திச்சிட்ருக்கே தவிர ஒரு பெரிய அளவில் ஒரு நடக்கலை. அதேமாரி குடும்பத்துலேயும் சில குழப்பங்கள் இருக்குது, மனசுலேயும் ஒரு தெளிவற்ற சூழ்நிலை, உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, எல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. அது எப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சீராகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வருட ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா சுபகிரகம் குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுக்கு நிஜமாவே சுக சுபகிரகம் தான். ஏன் அப்படின்னா இரண்டு ஐந்து குடைய அதிபதி. இரண்டு அப்படின்னாலே தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, ஐந்துங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. இரண்டு ஐந்துங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. அந்த வகையில் இந்த ரெண்டு அஞ்சில் இருக்கிற குரு பகவான், ரெண்டு ஐந்து குடைய அதிபதி குரு பகவான் உங்களுக்கு எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகை ருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துல இருக்கார். உத்தியோகத்தில் ஒரு நெருக்கடி இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதுவும் இந்த சக ஊழியர்கள் இல்லைன்னா மேலதிகாரிகள் ஏதோ நெருக்கடிகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் ஏதோ உங்களோட அறிவு கூர்மையால் உங்களோட தைரியத்தினால சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு, அது அப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதேமாரி உடல் ஆரோக்கியமும் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நல்லா இருக்குது, ஒரு நாளைக்கு சுமாராக இருக்குது. எப்படியோ நீங்களும் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, பரவாயில்லைங்கிற மாதிரி. சில பேருக்கு எதிர்பாராத ஒரு விபத்தெல்லாம் நடந்திருக்கு.
அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் சுய ஜாதகமும் பார்த்துருக்கணும். அதனால் கொஞ்சம் பரவாயில்ல. சில பேருக்கு அப்படியே நடந்திருக்கு, நல்லபடியாக போயிருக்கு. அடுத்தபடியாக கடன்கள் விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கீங்க. அதனால தான் நெருக்கடிகள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இல்லை, அவ்வளோதான். அந்த மாதிரிலாம் தான் ஓடிட்டுருக்கு. அது இந்த வருஷமும் அதே தான் தொடரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் ஃபுல்லாக அவர் அதில் தான் இருக்கார், பகைருண ரோகஸ்தானத்தில் தான். அதனால் உத்தியோகத்துலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், கடன்கள் விஷயத்துலேயும் கவனமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். சிறப்புகள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவைப்படுதுங்க. அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணினாலே மருத்துவ செலவுகள் குறையலாம். இருந்தாலும் குருவோட பார்வை உங்களுக்கு பலமாக இருக்குங்க. ஏன்னா குரு சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் குருவின் பார்வை பலம் அப்படிங்கும்போது ஐந்தாம் பார்வையாக உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் கொஞ்சம் கடுமையாக போராடுவீங்க. அதுக்கு உண்டான உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்குதுங்க. நீங்கள் எப்போ நான் சொல்கிறேன், கடுமையாக பாடுபடுறதுனால, லேசியாக இருந்தால் கிடைக்காது, பாடுபட்டதுனால உங்களுக்கு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குதுங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் கவனமாக பாடுபடுறதுனால அதற்கு உண்டான உயர்வுகளும் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்க. ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. சில பேருக்கு இடமாற்றம் கிடச்சிருக்கு. வீடு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வீடு மாற்றம் கிடச்சிருக்கு. அதேமாரி ஏழாம் பார்வையாக உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறார். விரயஸ்தானங்கிறதுனால செலவுகள் ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. அது அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருக்குது. செலவுகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால எவ்வளவுக்கு எவ்வளோ செலவுகள் வந்தாலும் அதற்குண்டான ஒரு வருமானமும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. வருமானம் எப்படி வரும்னா உழைக்கிறதுக்கு உழைக்கிறதுக்கு ஒரு முயற்சி, முயற்சிக்கு ஏற்றபடி உங்களுக்கு அந்த உழைப்பு வருது, அதற்குண்டான வருமானம் ஆட்டோமேட்டிக்காக வருது. அந்த செலவுகளை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குரு பகவான் எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான களத்திரஸ்தானத்துக்கு வர்றார். ஏழாம் இடம்ங்கிறது அற்புதமான ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஏழாம் இடம் சுக்கிரனோட இடம் அப்படின்னாலும் ஏழாவது இடம் ரொம்ப அற்புதமானது. ஏன்னா நேர ஏழாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை தான் பார்க்குறாரு. அதனாலேயே உங்களுக்கு கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஏழாம் இடம்ங்கிறதுனால நண்பர்களின் மூலம் உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். அதேமாதிரி குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். திருமணமாகாத ஆணோ அல்லது பெண்ணோ அருமையான வரன்கள் வந்து கதவை தட்டும். அதனால் சுபகாரிய நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடைபெறும். அதேமாரி புத்திரபாக்கியம் கைகூடும். திருமணம் ஆனவர்களுக்கு புத்திரபாக்கியம் அருமையாக கைகூடும்.
அருமையாக அவங்க ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருக்காங்க, குழந்தை பாக்கியம் இல்லையே இல்லையேன்னு. அந்த வருத்தமெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த புத்திரக்காரகன் குரு பகவான் அற்புதமாக கொடுப்பார். அடுத்தபடியாக ஐந்தாம் பார்வையாக உங்களோட லாபஸ்தானம் பார்க்க போகிறார் கன்னிராசியை. அதனாலேயே லாபங்கள் குவிய ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் உயர்வுகள் அருமையாக வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்க்குற உயர்வுகள்லாம் இப்போ கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியை பார்க்குறது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக அமையும். மனசில் ஒரு சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவ்வளவு நாளாக குழப்பத்தை சந்தித்து கொண்டிருந்த நீங்கள் ஒரு தெளிவான நிலைமைக்கு வருவீர்கள். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தை பார்க்குறார். தைரியம் அதிகமாகும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான காலம். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு, அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அடுத்தபடியாக ராகு பகவான் உங்களோட பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்துல குருவின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சரிப்பதால் குழந்தைகளின் மூலம் சில மன குழப்பங்கள் வந்து வந்து நீங்கும். குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக சில முக்கிய முன்னேற்பாடுகளை செய்வீர்கள். இருந்தாலும் சுபகாரிய நிகழ்ச்சிகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். குழந்தைகளுக்காக கல்வி செலவுகளை மேற்கொள்வீர்கள். மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அதனால் புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி குலதெய்வ பிரார்த்தனைகளை இல்லத்தில் நிகழ்த்தி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். ஆனாலும் இந்த குருவோட காரகத்துவத்தை பெற்று சஞ்சரிப்பதால் மனதில் ஒருவித தெளிவும் உங்களுக்கு கிடைக்கும். பொறுமையாக இருந்தீங்கனாலே அதுக்கு கண்டிப்பாக சிறப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த வெளியூர் அல்லது வெளிநாடு போய் படிக்கணும் அப்படிங்கிற குழந்தைகள்லாம் இப்போ தாராளமாக உபயோகப்படுத்திக்கலாம். அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் காலம் அருமையாக கைகூடும். அடுத்தபடியாக ஞானக்காரகன் கேது பகவான், அவர் எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா சூப்பராக லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபத்தில் கேது இருக்கிறது உங்களுக்கு ஒரு ஆன்மீகத்தில் நாட்டம் கொடுத்தாலும் அதிரடியாக தொழில் வியாபாரத்தில் சில முன்னேற்றங்களை புகுத்தி முன்னேறுவீர்கள். அதேமாரி உத்தியோகத்திலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பீங்க. எடுக்கிற காரியங்களெல்லாம் இப்படி இப்படி திட்டம் போட்டு இந்த டேட்டில் இந்த இதை முடிச்சிடணும், அந்த டேட்டில் அதை முடிச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக சித்திக்கும். மனதில் ஒரு வித சந்தோஷம் இருக்கும். அந்த விநாயகரை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு எல்லா விதத்திலும் முன்னேற்றங்கள் அருமையாக வந்து சேரும். சரி, மூன்று நாளுக்குடைய அதிபதி சனீஸ்வர பகவான். இவர் வந்து சகாயாதிபதி, சுகாதிபதி. அதாவது இந்த இடத்துல நல்லா கவனிங்க, மூணு அப்படின்னா முயற்சி, நாலு சுகம். முயற்சிகளை நீங்கள் எந்த அளவுக்கு மேற்கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சியே இல்லைன்னா சுகம் கிடைக்காது. ஆக இந்த மூன்று நாளுக்குடைய அதிபதி சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சில அற்புதமான பலன்களை கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டு அதை அருமையாக செயல்படுத்தினீங்கனாலே கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாகி நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல இருக்கிறது சுமாரான பலன்கள் தான். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் இந்த சனீஸ்வர பகவானுக்கு ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய இடங்களில் இருந்தால் பஞ்சமகா புருஷ யோகம், சசயோகம்னு பேர் கிடைக்கிறது. இந்த பஞ்சமகா புருஷ யோகத்துக்கு சசயோகம். இந்த சசயோகம் பெறக்கூடிய ஒரு ராசியில் நீங்களும் ஒன்று. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் முன்னேறணும் அப்படின்னு நினச்சி முன்னேற்றத்தை எடுத்துக்கங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த சசயோகம் உங்களுக்கு அருமையாக வேலை செய்யும். சில பேருக்கு வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். அதேமாரி உற்றார் உறவினர்களின் மூலம் கொஞ்சம் குழப்பமெல்லாம் வரலாம். அதனால் அவங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. அதேமாரி அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் சாதாரணமாக வெளியூர் பயணமெல்லாம் நிறைய இருக்கும். ஏன்னா ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு அவங்க வந்து அரசியல் பண்ண முடியாது. அதனால் வெளியூர்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னாக்கா தகுந்த முன்னேற்பாடு எடுத்துக்கோங்க. அதேமாரி மருத்துவ செலவுகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் சரி வர கவனிச்சுக்கோங்க. அதேமாரி இந்த மூன்றாவது சுற்று வருது அப்படின்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் சனி பிரீத்தி பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக எந்த வயதினரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது நல்லதுங்க. பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் உயர்வுகள் வேணும் அப்படின்னா, ஒரு நல்ல இடமாற்றம் வேணும்னா தாராளமாக இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். அவங்களுக்கு நல்ல இடமாற்றம் கிடைக்கும். அதேமாரி பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேறு உத்தியோகம் கிடைக்கணும் போகணும் அப்படின்னு நினச்சி முயற்சி பண்ணுறவங்களாம் தாராளமாக அதை முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அவங்களுக்கு நல்ல உத்தியோகம் கண்டிப்பாக அமையும். எடுக்கிற காரியங்கள்லாம் திறம்பட நடக்கணும் அப்படின்னா நீங்கள் முன்னேற்றத்தை மட்டும் மனசில் வச்சுட்டு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கோ, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்கோ. சனீஸ்வர பகவானை, நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி மாதந்தோறும் வரக்கூடிய உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு, அதாவது ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னா விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை, இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் மாதம் தோறும் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள்லாம் நீங்கள் பண்ண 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 உங்கள் மனசில் இருக்கிற குறைகள் தீரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு வளமையான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். ஏன்னா குரு பகவான் உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, பஞ்சமாதிபதி கலத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்துக்கு வந்து அமர்ந்து சில அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதே நேரம் அவர் ஏழாம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியை பார்த்து உங்களோட உயர்வுக்கு ஒரு வழிவகை செய்வார். அதனால் இதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கிட்டு நீங்கள் அற்புதமான ஒரு ஆண்டாக நீங்கள் இந்த ஆண்டை கொண்டு வந்துக்கணும். அதேமாதிரி இந்த பரிகாரங்களெல்லாம் பண்ண பண்ண கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சில குழப்பங்கள் குறையும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். இல்லத்தில் மங்கள காரியங்கள் கட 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 கடகடன் நடக்கும். உத்தியோகத்தில் உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான காலம். கலைத்துறை சேர்ந்த நண்பர்களுக்கு எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் அருமையாக வந்து சேரும். மனதில் சந்தோஷம் அதிகரிக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.